இந்த ஆட்சியில் வந்து கேஷ் ஃபார் ஜாப்ஸில் ஸ்கேம்ஸ் நடந்திருக்கு, மாவ ஸ்கேம் நடந்திருக்கு, அதுக்கப்புறம் பேடி டிரான்ஸ்போர்ட் ஸ்கேம் நடந்திருக்கு, அதுக்கப்புறம் டாய்லெட் ஸ்கேம் நடந்திருக்கு, அவுட்ஸ்டாண்டிங் பாரோயிங் எவ்வளோன்றது நமக்கு தெரியாது. இவ்வளோ விஷயங்கள் நடந்திருக்கும் போதும் தி.மு.க ஏன் இவ்வளோ கான்ஃபிடென்ட்டாக இருக்கு?
ஸோ இதையெல்லாம் நீங்கள் மனசில் வச்சுக்கோங்க. ஒரு எடை போடும்போது பிஜேபியை பொறுத்த வரைக்கும் ரொம்ப நிறைய பேர் இருக்காங்க. நான் பலமுறை உங்களுக்கு சொல்லியிருக்கேன், அடுத்த பிரதமர் யார் மோடிக்கு அப்படிங்கிற கேள்வியை நீங்கள் உட்காந்து பயங்கரமாக யோசிச்சுன்னு இருப்பீங்க.
சரி, இப்போது அண்ணாமலைக்கு என்ன அப்படின்ற ஒரு கேள்வியும் வந்திருக்கு. இல்லை,
சில பேருக்கு பதவிகள் மற்ற இதில் எப்படி கொடுப்பாங்க? ஒன்று பர்த் சர்டிஃபிகேட்டு, இன்னொன்று ஏதாவது வேலையாகணும்னா அவனை கூட்டு தலைவனாக்குவாங்க. பிஜேபியில் அந்த கதையும் கிடையாது. நம்ம அப்பா வராரு, வந்து பிரச்சனையை சால்வ் பண்ணி கொடுத்துட்டு கிளம்பி போயிடுறாரு. சிம்பிளாக முடிஞ்சு போச்சு. இவ்வளோ ஈஸியாக நீதிமன்றங்கள் நடக்கும் அப்படின்னு சொன்னால் 50,000 கோடிக்கு எத்தனை வழக்கு, 23 மில்லியன் வழக்குகள் இருக்குது நீதிமன்றத்தில். எல்லாத்தையும் கொண்டு வந்து அப்பாட்ட கொடுத்தோம்னு வச்சுக்கோங்க, அழகாக தீர்த்து வச்சுட்டு போயிட்டே இருப்பார். பேப்பரை படிச்சிங்கன்னா இந்த செய்தியால் தமிழ்நாட்டுக்கு என்ன பிரச்சனை வரும், எனக்கு என்ன பிரச்சனை வரும் அப்படின்னு யோசிக்கிறது மட்டும்தான் நல்லது.
சாமானிய நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு தான் நம்ம கூட டிடிஎஸ் ரவி அவர்கள் இணைந்திருக்கிறார். பல அரசியல் சூழ்நிலை அப்படின்னு சொல்லலாம். 26க்கு தமிழகம் தயாராகி கொண்டிருக்கிறது அப்படின்றதும் சொல்லலாம். ஏப்ரல் 2வது வாரம் தேர்தல் அப்படின்ற ஒரு அரசல் புரசலான செய்திகளும் வந்து கொண்டே இருக்கிறது. இன்னொரு புறம் the long wait, the BJP new president அப்படின்னு ஒரு விஷயம் இருந்தது. அதுவும் வந்து நேற்று வந்து போடப்பட்டிருக்கு. இன்ஃபேக்ட் வந்து ஹிஸ்ட்ரி ஆஃப் பிஜேபியிலே இவ்வளோ சின்ன வயசில் ஒருத்தரால் வந்து நேஷ்னல் பிரசிடென்ட், அதாவது ஒர்க்கிங் பிரசிடென்ட் ஆக முடியுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து தெரியல. பட் பிஜேபின்ற கட்சியில் மூலம் தான் அது நடக்கும். இதை ஒட்டியே அண்ணாமலைக்கு வந்து தேசிய பதவியை வந்து அந்த விஷயத்தையும் பேசிகிட்டு இருக்காங்க. இன்னொரு புறம் திமுகவின் ஊழல்கள், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கின்ற நிகழ்ச்சியில் வாங்க டிடிஎஸ் ரவி அவர்களை வரவேற்போம். சார் வணக்கம் சார்.
வணக்கம்,
I think ரொம்ப நாள் கழிச்சு திருப்பியும் கனெக்ட் பண்ணுறது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது சார்.
ரொம்ப மகிழ்ச்சி.
சார், நிட்டின் நபின்னு சொல்லி பீகாரை சேர்ந்த ஒரு சக்ஸஸ்ஃபுல் பொலிட்டீஷியனை வந்து பிஜேபி வந்து ஒர்க்கிங் பிரசிடெண்ட்டாக போட்டிருக்கு. இது மற்ற கட்சியெலாம் சாதனை முடியுமா முடியாதான்லாம் தெரியல. பட் பிஜேபியால் மட்டும் முடியக்கூடிய ஒரு விஷயமாக இது இருக்குது.
இந்த மூவை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? கிட்டத்தட்ட பிஜேபி போல ஒரு கட்சி வந்து ஒரு பயந்த பயந்த நிலையிலையோ அப்படி இருந்ததே கிடையாது. பட் இந்த விஷயத்தில் வந்து ரொம்ப பயந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக அவங்க யோசிச்சு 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 கிட்டத்தட்ட அவ்வளோ ஒரு தொடர்கதை மாதிரி போயிட்டே இருந்தது. இன்னைக்கு ஆயிடுவான், நாளைக்கு ஆயிடுவான், 22ஆம் தேதி ஆயிடும்னு சொல்லி பல டேட்ஸ்கள் வந்து வழங்கப்பட்டது. யாருமே எதிர்பார்க்காத ஒரு பேர். இன்ஃபேக்ட் என்ன சொன்னால் தமிழ்நாட்டிலே வேறு யாருக்கு என்னன்னே தெரியாது. நேற்று தான் நேமே நமக்கெல்லாம் இன்ட்ரடியூஸ் ஆகுது. அதை தவிர இந்த ரேஸில் இன்னொருத்தர் யார் இருந்தாங்கன்னு கேட்டால் சத்தீஸ்கரை சேர்ந்த ஒரு லேடி பொலிட்டிஷியன், இப்போ கரண்ட் வைஸ் பிரசிடென்ட் இருக்காங்க. அவங்களுக்கும் அவங்க பேர் இவர் பேர் தான் அடிபட்டிருக்குன்னு சொல்கிறாங்க. இந்த மூவை எப்படி பார்க்குறீங்க சார்?
பிஜேபி, ஆண்டவன், ஆர்எஸ்எஸ் இந்த 3 பேருமே அடுத்த நிமிடம் என்ன சர்ப்ரைஸை கொடுப்பாங்க, ஆச்சரியத்தை கொடுப்பாங்கன்னு சொல்ல முடியாது. அடுத்த நொடி ஆண்டவன் கொடுக்குற சர்ப்ரைஸுங்கிறது. பிஜேபிக்கு இது புதுசு இல்லை. சொல்லப்போனால் வந்திருக்கிற தலைவர் இரண்டாம் தலைமுறை பிஜேபி நண்பர், தொடர்ந்து ஒரு தொகுதியில் வெற்றி பெற்று கொண்டே வந்திருக்கிறவர். இவரை நீங்கள் சபாநாயகராகவும் ஆக்கியிருக்கலாம், அந்த அந்த மாநிலத்தின் சபாநாயகராகவும் ஆக்கியிருக்கலாம், அல்லது இந்த மாதிரியும் கொண்டு வரலாம். பிஜேபியும் ஆர்எஸ்எஸும் அடுத்த 40-50 வருடத்தை சிந்திக்கும். நீங்கள் இது எங்கேயுமே நடந்ததில்லைன்னு சொன்னதை மட்டும் நான் மறுதளிக்கிறேன். ஏன்னா பர்த் சர்டிஃபிகேட்டை வச்சுக்கிட்டே தலைவரை, பர்த் சர்டிஃபிகேட்டை தவிர வேறு எந்த சர்டிஃபிகேட்டும் இருக்காது. இந்த காங்கிரஸ், திமுக மாதிரியான வாரிசு அரசியல் உள்ள கட்சிகள். அங்கே பாவம் இன்பநிதி ரெடியாக இருக்காரு. அவர் எவ்வளோ எங்கே அவரை கொண்டு வந்திருக்காங்க, அவரை கொண்டு வர போகிறாங்க. அடுத்தது உதயநிதி ரொம்ப எங்கு. அப்படி பார்க்கறது இல்லை பிஜேபி. பிஜேபி வந்து எப்படி பார்க்கும் ஒரு விஷயத்தைன்னா
பட் ஆனால் இதை நீங்கள் இல்லை சாரி நான் குறுக்கிறேன்னு தப்பாக நினச்சிக்காதீங்க. டிஎம்கேக்காரங்க அது யாருமே பிரச்சனைன்னு சொன்னதே இல்லையே.
சொல்லிட்டு பாருங்க, இதுதான் உங்களுக்கு பிரச்சனை. அதாவது ஒரு கூவ நதி கரையில் வீடு வச்சுருக்கிறவங்களுக்கு அங்கே ஒன்றும் அது பிரச்சனையாகவே தெரியாது. உங்களுக்கு தான் போன உடனே ஸ்மெல் அடிக்கும். அவன் அதை பழகிடுவான். இது இவ்வளோதாங்க நம்ம தலையெழுத்துன்ட்டு இருந்துடுவான். நான் கூவத்தையும் திமுகவையும் ஒப்பிட்டேன்னு தயவு செஞ்சு நினச்சிக்காதீங்க, நான் மனசை சொல்கிறேன். ஸோ அவனுக்கு அது பழகிருக்கும். கூவம் நதிக்கரையில் இருக்கிறவனுக்கு எல்லாமே பழகிருக்கும். சரி, அப்படின்னா கங்கை நதிக்கரையில் இருக்கிறவன் மட்டும் அப்படியே வெள்ளையாக பல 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 பலன்னு இருப்பானான்னு கேட்டால் அவனும் அவனுடைய மனது அப்படி தான். ஸோ இது ஒரு இஷ்யூ இல்லை. பட் வந்திருக்கிறவர் வந்து பீகார் தேர்தலுக்கு முன்னாடி கொடுத்துருந்தா என்ன ஆயிருந்திருக்கும், பீகார் தேர்தலுக்கு அப்புறம் கொடுத்துருந்தா என்ன ஆயிருக்கும்னு கேட்கும்போது தான் இவருக்காக கொடுக்கப்பட்டது, பீகாருக்காக கொடுக்கப்படலைங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். சில பேருக்கு பதவிகள் மற்ற இதில் எப்படி கொடுப்பாங்க, ஒன்று பர்த் சர்டிஃபிகேட்டு, இன்னொன்று ஏதாவது வேலையாகணும்னா அவனை கூட்டு தலைவனாக்குவாங்க. பிஜேபியில் அந்த கதையும் கிடையாது. சாதிச்சுட்டு வந்து தான் நீ எதுவாக இருந்தாலும் பேச முடியும். அடுத்தது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் இந்த மாதிரியான இதில் வந்து இந்த ஒர்க்கிங் பிரசிடென்ட்டுங்கிற ஆஸ்பெக்டுக்குள்ளே கொண்டு வந்திருக்காங்க. அதாவது தேசிய தலைவர் அப்படிங்கிறது வந்து உடனே ஒரு யங்ஸ்டருக்கு கொடுத்துட்டாங்க அப்படிங்கிற ஒரு இது இல்லாமல் பயிற்சி. இது நம்ம டிவிஎஸ் சுந்தரம் ஐயங்கார் கம்பெனிக்கு போனீங்கன்னா மேனேஜ்மெண்ட் லெவலில் இருக்கிறவங்களே முதல்ல வந்து ப்ரௌன் ஷர்ட் போட்டுட்டு வேலை செஞ்சுட்டு தான் அதுக்கப்புறம் மேலே வருவாங்க. இது அந்த பயிற்சிக்கான ஒரு விஷயம். ஸோ அதையெல்லாம் நீங்கள் மனசில் வச்சுக்கணும். கேள்வி வந்து இனி என்ன ஆகும் பிஜேபி அப்படின்னு கேட்டால், நட்டாவை வந்து ஏதோ யோசிச்சுட்டு இருந்தாங்க, ரொம்ப நாள் யோசிச்சுட்டு இருந்தாங்க, அவருக்கு பதிலாக யாரை போடணும் அப்படின்லாம் ஒன்றும் கிடையாது. ஆக்சுவலாக சொன்னால் ஒரு தவறு தான் அது. இத்தனை வருடங்களுக்கு மேலே ஒருத்தர் தலைவராக இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லும் பொழுது அவரை வச்சுக்கணும்னு முடிவு பண்ணுறாங்க, வைத்துக்கொள்ளணும்னு முடிவு பண்ணுறாங்க. இமாச்சல் பிரதேசில் அவருக்கு ஒரு பொசிஷன் இருக்குது, ஒரு மினிஸ்ட்ரி இருக்குது, அப்போ வந்து தலைவராகவும் வச்சுக்கிறாங்க. ஸோ இது வந்து வேறொரு தலைவரை அவருக்கு பதிலாக கொண்டு வருவதற்கு யோசிக்கிறாங்கன்னு அர்த்தம் இல்லை. இவரே இருந்தால் போகிறோம், ஆனால் வழிமுறை தடுக்கிறது, அதான் பிரச்சனை. அதனால் இருங்க இருங்க தேர்ந்தெடுத்துட்டு இருக்கோம் தேர்ந்தெடுத்துட்டு இருக்கோம் அப்படிங்கிற கதை உங்க முன்னாடி வருது. ஸோ இதையெல்லாம் நீங்கள் மனசில் வச்சுக்கோங்க. ஒரு எடை போடும்போது பிஜேபியை பொறுத்த வரைக்கும் ரொம்ப நிறைய பேர் இருக்காங்க. நான் பலமுறை உங்களுக்கு சொல்லியிருக்கேன், அடுத்த பிரதமர் யார் மோடிக்கு அப்படிங்கிற கேள்வியை நீங்கள் உட்காந்து பயங்கரமாக யோசிச்சுன்னு இருப்பீங்க. அவங்க வந்து அழகாக ஒரு ஆளை கொண்டு வந்து கொடுப்பாங்க. இவரை நமக்கு தெரியவே தெரியாதே அப்படிங்கிறது வந்து தமிழ்நாட்டிலையும் நடந்த விஷயம்தான். எத்தனை பேருக்கு இந்த பதவி வரும்போது நமக்கு தெரியும் இவர் பயங்கரமாக உழைச்சிருக்காருன்னு? அப்படி கிடையாது. இப்போ ஒர்க்கிங் பிரசிடென்ட் நிறைய பேர் செயல் தலைவர்களெல்லாம் தேர்ந்தெடுத்திருக்காங்க இல்லையா, விங் லீடர்ஸ்லாம் எத்தனை பேரும் நமக்கு தெரியும். பிஜேபியில் தெரியாமல் இருக்கான் ஒருத்தன் அப்படின்னு சொன்னால் அவன் அடக்கமாக வேலை செஞ்சுட்டு இருக்கான்னு அர்த்தம். போஸ்டர் கிஸ்டர் ஒட்டிக்கிட்டு பந்தா பண்ணலைன்னு அர்த்தம். போஸ்டர் ஒட்டிட்டு பிஜேபியில் பந்தா பண்ண முடியாது. இவ்வளவுதான் அதில் இருக்கிற. இதே திமுகலன்னா அவன் போஸ்டர் ஒட்டி பந்தா பண்ணித்தான் தலைவராகவே வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. நான் சொல்கிறது அடுத்த கட்ட மாவட்டங்கள் அந்த மாதிரி இடத்துல. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் பிஜேபி அதை ரொம்ப அழகாக பண்ணியிருக்கு. வழக்கம் போல் இங்கே உழைக்கிறவனுக்கு மரியாதை இருக்குது, அரசியலில் வந்து நேர்மையாக இருக்கிறவனுக்கு மரியாதை இருக்குது, சாதிச்சுட்டு வர்றவனுக்கு சத்தியமாக மரியாதை இருக்குது. இவ்வளவுதான் நீங்கள் அதிலேருந்து எடுத்துக்க வேண்டிய நல்ல விஷயம். என்ன மாற்றம் வரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எப்போதுமே ஆர்எஸ்எஸ் வந்து அடுத்த 30-40 வருடங்களை சிந்திக்கும். அடுத்த நாள் அடுத்த நொடியை சிந்திக்கிறது ஏற்கனவே பண்ணியிருக்கணும், இப்போ சிந்திச்சு என்ன பண்ண போகிறீங்க அப்படிங்கிற மாதிரி அடிப்படைக்குள்ளே தான் போகும்.
ஓகே சார், இப்போ அண்ணாமலைக்கு என்ன அப்படின்ற ஒரு கேள்வியும் வந்திருக்கு இல்லை?
என்ன அண்ணாமலைக்கு என்னங்க, அவருக்கும் உங்களை மாதிரி காலையில் விடியுது, சூரியன் அங்கே தான் வருது கிழக்கில், ராத்திரி இந்த பக்கம் போகுது. அவர் சொல்ல, நான் தான் திரும்ப திரும்ப 3 வரி உங்களுக்கு சொல்கிறேன், அவர் சொல்லாத ஊழலை பற்றி வேற யாராவது தமிழ்நாட்டில் பேசி இந்த 3 வருடம் நீங்கள் பார்த்துருக்கீங்களா? இதுக்கு 2 காரணம் தான் இருக்கணும். உங்கள் ஒரு நெகட்டிவ் ஆங்கிளில் பார்ப்போம், பாசிட்டிவ் ஆங்கிளில் பார்ப்போம். நெகட்டிவ் ஆங்கிளில் எப்படின்னா, இப்போது 5000 கிலோ கஞ்சாவை விட்டுட்டு 100 கிலோவை பிடிச்சிட்டு நாகராஜ் தான் பிடிச்சி கொடுத்தாரு அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் உடனே ஃபோட்டோலெல்லாம் போஸ்ட் கொடுத்துக்கலாம். இது ஒரு தன்மை. இன்னொன்று, நம்பிக்கையை தொடர்ந்து தமிழ்நாடு பூரா ஏற்படுத்தியிருக்காரு. ஸோ டிப்பு கொடுக்குறவங்கெல்லாம் இவர்கிட்ட சொன்னால் அது வந்து உலகத்துக்கு போய் சேரும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோடு பண்ணுறாங்க. ஸோ பாசிட்டிவாக பார்த்தீங்கன்னா அவர் சொல்லாத எந்த ஒரு ஊழலும் உங்களுக்கு தெரியல. அவர் சொல்லியும் நீதிமன்றம் பல விஷயத்தில் தண்டிக்கலை.
டாஸ்மாக் 1000 கோடியாக இருக்கட்டும் தண்டிக்கலை. பட் அண்ணாமலை ஐயாவுக்கு ஏதாவது வேலை இருக்குன்னா அவர் சொன்ன 2 விஷயத்தை அவர் பண்ணணும், பண்ணுவாருன்னு நான் நம்புகிறேன். அந்த 2 விஷயம் என்னன்னா, இந்த 5 வருடங்களில் கொடுக்கப்பட்ட டெண்டர் எல்லாமே எப்படி சொந்த பந்த தெரிந்த வாங்கிய உங்களுக்கு கொடுக்கப்பட்டது அப்படிங்கிற லிஸ்ட்டை நான் வெளியிடுவேன்னு சொன்னார். அந்த ஒரு விஷயத்தை வெளியிட்டாலே திமுக அடுத்த ஒரு 15 வருஷத்துக்கு ஆட்சிக்குள்ளே வரவே முடியாது. அதை அவர் செய்வாருன்னு நான் நம்புகிறேன். இன்னி வரைக்கும் அவர் சொல்லிட்டார், சொன்னால் செய்வார். பட் இது வரைக்கும் அதுக்கான ஏற்பாடு எதுவும் நடந்த மாதிரி எனக்கு தெரியல. நம்பர் 1. ரெண்டாவது, இந்த 1000 கோடி ஊழலை பொறுத்த வரைக்கும் சமரசம் இல்லாமல் இருக்கணும். நீங்கள் அங்கே கூட சமரசம் இருந்துடலாம். எங்கேயோ போய் யாரையோ பார்த்தாங்க, அது பண்ணாங்க, இது பண்ணாங்க. நீதிமன்றத்தில் தான் சமரசம் இருக்கும். பிஜேபி கட்சிக்குள்ளே எதையும் பண்ணிட முடியாது. ஸோ அங்கே வேணால் இருக்கலாம். இவருக்கு சமரசம் இல்லாமல் பார்த்துக்கொள்ள வேண்டிய வேலை எனக்கு நான் அவருக்கு இருக்கு.
சரி சார். சார், இந்த 2 நாட்களாகவே இந்த கே நேரோட ஊழல் விஷயம் வந்து ரொம்ப டெலிபரேட்டாக மேலே பெருசாக போயிட்டே இருக்குது. நமக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன், அண்ணாமலை ஃபைல்ஸில் தான் அது ஃபஸ்ட்டு ஒரு பிரேக் பண்ணுறாரு. அவர் தான் அதை பிரேக் பண்ணுறாரு. இப்போ அது ரொம்ப பெருசாக இருக்குது. அது இன்ஃபேக்ட் நீங்கள் பார்க்கலாம், வந்து சட்டநாதர் கோயிலுக்கெலாம் வந்து போய் வந்து வேண்டிக்கெலாம் வந்திருக்காரு. திருப்பதியில் 45 லட்சம் பணம் கொடுத்துருக்காரு. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருக்குது.
சமீபத்தில் இன்னொன்று நடந்தது, அதை பற்றி சொல்ல மாட்டேங்கிறீங்க.
என்ன சார்?
ஒருத்தர் போய் பார்த்துட்டு காலில் விழுந்து ஆசீர்வாதம்லாம் வாங்கிட்டு வந்தார்ல.
சேகர் பாபு நம்ம சங்கராச்சாரியார் காலில்.
இல்லைங்க, நம்ம நேருவோடைய மகன் தானே நிர்மலா சீதாராமன்.
நிர்மலா இல்லை, ரெண்டு இருக்குது சமீபத்தில் ரெண்டு விஷயம். சேகர் பாபு அவர்கள் சங்கராச்சாரியார் பார்த்து நமஸ்காரம் பண்ணி வேண்டிக்கிட்டு வந்ததும் இருக்குது. நிர்மலா சீதாராமன் அதுக்கு அடுத்த நாளே வந்து நிர்மலா சீதாராமனை வந்து நேருவுடைய மகன் அருண் நேரு பார்த்தார். ரெண்டுமே இதில் இருக்குது. அந்த கேஸ் வந்து ஒரு விஷயம் தெரியுது, அந்த கேஸ் வந்து ரொம்ப குடைச்சலாக தான் இருக்கும், பிரேக் பண்ண முடியாத அளவுக்கு இருக்குது அந்த கேஸ் அப்படின்றது ஒரு குற்றச்சாட்டாக இருக்குது. நீங்கள் எப்படி பார்க்குறீங்க சார்?
அதான் நான் ஏன் நிர்மலா சீதாராமன் அம்மா மேடத்தை எடுத்து கொடுத்தேன் அப்படின்னா, திமுக உங்ககிட்ட எதை பேசணுமோ அதை பேச வச்சுட்டு ரொம்ப சைலண்ட்டாக சில விஷயத்தை முடிச்சுட்டேன். நான் டெல்லிக்கு போயிட்டு வரப்பேன். டெல்லிக்கு போனால் மோடியை பார்க்குறது தான் உங்களை பொறுத்த வரைக்கும். டெல்லிக்கு போனால் அங்கே போய் ரயில்வே ஸ்டேஷனில் டிக்கெட் வாங்காததுனால பிடிச்சி வச்சு உள்ளே உட்கார வச்சோ அல்லது அந்த மாதிரிலாம் கிடையாது. டெல்லிக்கு போகணும்னா மோடியை பார்க்குறது தான். மோடியை பார்த்தா எப்படி ஊழல்லேருந்து தப்பிக்க முடியும்? அப்படி தப்பிச்சிருந்தா எப்படி 19 மாநிலத்தில் அவங்க வந்து ஆட்சி செய்வாங்க? ரொம்ப சிம்பிள். ஸோ இது வந்து முதல்ல இருந்தே ஒரு அலிபி கிரியேட் பண்ணுறாங்க. நிர்மலா சீதாராமன் அம்மா போய் பார்த்துட்டு வந்தாங்க, அந்த பாருங்கள் ஃபோட்டோ, அவங்க என்ன பேசியிருப்பாங்க, ஏன் பேசினாங்க, நேரு ஊழல் இருக்கும்போது அவங்க ஏன் பேசினாங்க, இப்படி விவாதத்தை திசை திருப்புற வேலையை திமுக தன்னை போல் செஞ்சுட்டு வரும். நிர்மலா சீதாராமன் தலைகீழ நின்றாலும் ஒரு பணத்தை வாங்கிக்கிட்டு அவங்கள தப்பிக்க விடுறதுக்கான சாத்தியங்கள் எனக்கு தெரிஞ்சு இல்லை. நம்பர் 1. நேரு விஷயத்தில் நேரு விஷயம்தான் எடுத்துக்காதீங்க. பொன்முடி விஷயத்தில் சுப்ரீம் கோர்ட்டை கொஞ்சம் தயவு செஞ்சு யோசிச்சு பாருங்கள். அவர் எப்படி ரெண்டாவது முறை வெளில வந்தார்?
அவர் மேலே ஸ்ட்ராங்காக கேஸ் இருக்கு. இப்போ ராகுல் காந்தி விஷயத்துலையாவது மோடியை வந்து விமர்சிச்சாரு அப்படின்னு சொல்லி வந்தபோது குஜராத் கோர்ட்டில் இப்படி நடந்தது, வேறு கோர்ட்லேருந்து அவர் மாற்றிட்டாங்க, 225 பக்க அறிவிக்கையே முட்டாள்தனம்னு சுப்ரீம் கோர்ட்டு சொல்லிச்சுன்னு நீங்கள் ஒரு நியாயத்தை சொல்லிட்டு வெளில வந்துடலாம். பொன்முடி எப்படி தப்பிச்சாரு? அப்போ நீதிமன்றம் ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்குது அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாமா அப்படின்னு கேட்டால், என்னை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரியான வழக்குகளில் வந்து பெனால்ட்டி கொடுத்தாது. அண்ணாமலை உங்களுக்கு அழகாக சொல்லிட்டார், பெனால்ட்டி கட்டிட்டு தப்பிச்சுட்டு போயிடுவாங்க. நாம் போஸ்டர் ஓட்ட மாட்டோம். இன்கம் டேக்ஸோ அல்லது சிபிஐயோ அல்லது இடியோ இவர் இவ்வளோ பெனால்ட்டி கட்டினாருன்னு போஸ்டர் ஓட்டுறதுக்கு அவங்களுக்கு இது கிடையாது, பவர் கிடையாது. கட்டினா கட்டினதை வாங்கிட்டு போயிட்டே இருப்பாங்க. அப்போது இந்த மாதிரியான ஊழல் நடக்குது, அதை வெளியில் கொண்டு வர்றாங்க. நமக்கு தெரிய திசை திருப்புறதுக்கு திமுக பல வேலைகளை செய்யுது, பல வேலைகளை செய்யுது. ஆனால் 17 பேர் மேலே குற்றச்சாட்டு இருக்குது. அந்த பாயிண்ட்டுக்கு வாங்க. அந்த 17 பேரில் 6 பேர் தான் ஒரிஜினல் திமுக, மற்றதெல்லாம் அதிமுகலேருந்து ஓடி வந்த கேஸு. ஒரிஜினல் திமுக மேலே இருக்கிற கேஸ் எல்லாமே சொத்துக்கு வருமானத்துக்கு மேலே சொத்து வைத்ததாக ஒரு தகவல். I'm sorry, original திமுகவில் இருக்கிறதெல்லாம் ஊழல் வழக்கு, அதிமுகலேருந்து வந்ததெல்லாம் வருமானத்துக்கு மீறிய சொத்து, செந்தில் பாலாஜியை தவிர. ஸோ இப்போ இவங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் போட்டு கொடுக்குறாங்க அப்படிங்கிறதும், ஒருத்தருக்கு ஒருத்தர் போட்டு கொடுத்துக்கிறாங்க அப்படிங்கிறதும்,
ஓ, டிஎம்கேல இருக்கிறவங்க ஏடிஎம்கேல இருக்கிறவங்க, ஏடிஎம்கேல வந்தவங்க டிஎம்கேல இருக்கிறவங்க.
அதனால் ஏதோ ஒரு செய்தி வந்து போகுதுன்னு நீங்கள் புரிஞ்சுக்கோங்க.
பட் ஆனால் அந்த வாட்ஸ்அப் மெசேஜ்னு ஒன்று சொல்கிறாங்க, அவ்வளோ இதுவாக சார் இருப்பாங்க, அவ்வளோ வந்து பிளண்ட்டாக இருப்பாங்க திமுககாரங்க.
இல்லை, நீங்கள் போட்டு கொடுக்கணும்னு முடிவு பண்ணிட்டா அதுக்கு நீங்கள் தண்ணி அடிச்சிருக்கணுங்கிற அவசியம் இல்லை, அல்லது வேறு ஏதாவது பாதிப்பில் இருக்கணுங்கிற அவசியம் இல்லை. வெறி கோபமும் வந்ததுன்னா எதை வேணாலும் பண்ணுவாங்க. ஏங்க, கலாநிதி மாறன் மேலே தயாநிதி மாறன் அண்ணன் தம்பி 50,000 கோடிக்கு மேலே ஊழல் நடந்ததாக குற்றச்சாட்டு வைக்கிறார். அண்ணன் தம்பி குற்றச்சாட்டு வைக்கிறாரு. நம்ம அப்பா வராரு, வந்து பிரச்சனையை சால்வ் பண்ணி கொடுத்துட்டு கிளம்பி போயிடுறாரு. சிம்பிளாக முடிஞ்சு போச்சு. இவ்வளோ ஈஸியாக நீதிமன்றங்கள் நடக்கும் அப்படின்னு சொன்னால் 50,000 கோடிக்கு எத்தனை வழக்கு, 23 மில்லியன் வழக்குகள் இருக்குது நீதிமன்றத்தில். எல்லாத்தையும் கொண்டு வந்து அப்பாட்ட கொடுத்தோம்னு வச்சுக்கோங்க, அழகாக தீர்த்து வச்சுட்டு போயிட்டே இருப்பார். பச்சையாக வந்தது. உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? இல்லை. ஏன்னா இவங்க அண்ணன் தம்பி சொல்லிக்கிறான், தம்பி சொல்கிறான் அண்ணன் வந்து என்னை ஏமாத்திட்டாரு, எங்கள் அப்பா செத்து போனதுக்கு அப்புறம் அந்த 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 பாகத்தை வந்து எடுத்துக்கிட்டாரு, எங்கள் அம்மாவுடைய பாகத்தை வலுக்கட்டாயமாக எடுத்துக்கிட்டாரு, முன்ன பின்ன பண்ணி கண்ட்ரோலை ஃபுல்லாக எடுத்துக்கிட்டாருன்னு ஒரு நோட்டீஸ் விடுறான். இதுக்கு மேலே கேஸ் என்னங்க வேணும்? என்ன கேஸ் வேணும்? ஒரு பல் மருத்துவத்தில் பிண அறை இருக்கிறது, முதல் முரண்பாடா. அந்த பிணையறைக்குள் பணத்தை வைத்திருக்கிறார்கள். என்ன லாக்கரில் பணம், லாக்கர் இல்லைங்கிறதுக்காக வச்சாரா?
இது ஆப்வியஸ் கேஸ் இல்லையா? இதுக்கு எதுக்கு நீதிமன்றம் விசாரணை மண்ணாங்கட்டி? ஸோ மக்கள் மனது மக்களுக்கு தான் புரியணும். ஐயா அவனை திசை திருப்புறத்துக்கு தான் இவங்க இந்த கதையெல்லாம் பேசுகிறாங்க. ஒன்றும் வேணாங்க. பேரறிவாளனுடைய அம்மா அற்புதம்மாள் வந்து ஒரு கேள்வி கேட்குறாங்க. என்ன கேட்குறாங்க அப்படின்னா, கவர்னருக்கு எதுக்குங்க அத்தனை இடம்? அவருக்கு ஏங்க அவ்வளோ பெரிய இடத்த வச்சுருக்கீங்க? அவர் சேவை செய்யறது தானே வந்திருக்காருன்றாங்க. இவங்க பேசுறது பேட்டி எடுக்கிறான் ஒரு பைத்தியக்காரன். செருப்பால் அடிக்கணும் அந்த பைத்தியக்காரனை. இவங்கெல்லாம் இவங்களுக்கு என்ன தெரியும்? ராஜ்பவன்னா என்னன்னு தெரியும், ஆளுமைன்னா என்னன்னு தெரியும். இவங்க இப்போ தான் ரேஸ் கிளப்பை பிடிச்சி வச்சுருக்காங்க. அடுத்தது அதை ஓட்டி விட்டுருவாங்க. பாஷ்யம்கோ காசாக்கு ரெண்டுக்கும் கொடுத்துருவாங்க.
சார், நீங்கள் வேற மழைநீர் சேமிப்புக்கு மிகப்பெரிய கால்வாய் வருதான்.
பண்ணுற அது இப்போதைக்கு பேச்சுக்கு, அதுக்கப்புறம் அது இருந்ததாகிடும், பாஸ்டன்ஸ் ஆகிடும், ஃபுல்லாக அதை அபகரிச்சிருவாங்க. ஸோ அடுத்துக்கு அடுத்தது ராஜ்பவன் அல்லது லோக் பவன். இப்படி இவங்க பண்ணுறதுக்கு இந்த பேரறிவாளன் ஒரு பேட்டரி வாங்கி பாவம் கொடுத்த ஒரு அப்பாவி, அவங்களுக்கு ஒரு அம்மா
அந்த அப்பாவி பேட்டரி வாங்கி கொடுத்ததுனால அவரை போய் இது பண்ணிட்டீங்க சார். அவர் அந்த பேட்டரி இல்லைன்னா அந்த பாம்பே வெடிச்சிருக்காது.
பண்ணிட்டீங்க.
என்ன நடந்திருக்குன்னு.
ஆளுநர் பற்றி பேசுகிற அளவுக்கு அவங்க வீட்டில் யார் உட்காந்து என்ன திட்டங்களை சதி திட்டங்களை போட்டுட்டு இருக்காங்கன்னு தானே யோசிக்கணும். உங்கள் வீட்டில் வெங்காய விலை தக்காளி விலை திருப்பி பேசலாம், தப்பு இல்லை. அல்லது பிரபாகரனுடைய அம்மா வந்து இங்கே வந்து மருத்துவம் பண்ண முடியாமல் ஓடி போனதை பற்றி திருப்பி அனுப்பினதை பற்றி பேசலாம், தப்பு கிடையாது. இலங்கையை பற்றி பேசலாம், தவறே கிடையாது. ஆளுநரை பற்றி இந்த அம்மா பேசுதுன்னா என்ன அர்த்தம்? அப்போ உள்ளுக்குள்ளே ஒரு பெரிய சதி. ஏங்க ஒரு பெண் எதுங்க கேட்டு பேசுவாங்க? அங்கே என்ன பேசிகிட்டு இருக்கீங்களோ அதை கேட்டு தானேங்க பேசுவாங்க. அப்போ அங்கே சதி திட்டங்கள் நடக்கலையா? யோசிக்க மாட்டீங்களா? அந்த மாதிரி ரொம்பவும் சிம்பிளாக சொல்கிறேன். நேரு விஷயத்தில் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டியது, அவர் காசு வாங்கிட்டு ஆளை சேர்க்குறாங்கன்னா இவங்க தான் அடுத்த 40-50 வருடம் அல்லது 30-20 வருடம் ஆட்சியில் அதிகார பதவியில் இருக்க போகிறாங்க. போகிற காலத்தில் திமுக தன்னுடைய ஆட்களை காசு கொடுத்து காசு வாங்கிட்டு வேலைக்கு வைக்குது. இவர்கள் எல்லோருமே 2026 யார் வந்தாலும் அவர்களால் நீக்கப்பட வேண்டும். இல்லைன்னா இது வந்து புற்றுநோய் மாதிரி உள்ளே உட்காந்துக்கும். அப்படித்தான் நீங்கள் ஒரு பேப்பரை படிச்சீங்கன்னா இந்த செய்தியால் தமிழ்நாட்டுக்கு என்ன பிரச்சனை வரும், எனக்கு என்ன பிரச்சனை வரும் அப்படின்னு யோசிக்கிறது மட்டும்தான் நல்லது.
ஓகே சார், இப்போது இந்த நேரு வழக்கம் மட்டும் நம்ம பேசுகிறோம். இந்த திருப்பரங்குன்ற விஷயமே ரெண்டு ஊழல்களை வந்து மறைப்பதற்காகன்னு சொல்லி நான் பர்சனலாக நினைக்கிறேன், திசை திருப்பதற்காக.
ஊழல் இல்லை, நீங்கள் இருந்தாலும் சொல்லுங்கள்.
ஊழல் எந்த ஊழல் இல்லை சார்.
இல்லை இல்லை, ஊழலுக்காக இல்லை, இருந்தாலும் நீங்கள் அதை சொல்லுங்கள், நான் கேட்டுக்கிறேன்.
ரெண்டு விஷயம் சார். ஒன்று வந்து நேரு ஸ்கேம், இன்னொன்று வந்து சென்னை கார்பரேஷனில் ஒரு மிகப்பெரிய ஸ்கேம் நடந்திருக்கு.
ம்.
கராத்தே தியாகராஜன் லேட்டஸ்ட்டாக அதை வந்து ரிலீஸ் பண்ணார் அது அந்த விஷயத்தை. இந்த ரெண்டு விஷயமும் பூதாகரமாகறதுக்குள்ளே வந்து திருப்பரங்குன்றம் விஷயம் போய் நம்ம எல்லாருமே திசை திருப்பிட்டாங்க. திருப்பரங்குன்றம் விஷயம்ன்றது ரொம்ப சிம்பிளான விஷயம். 40 போலீஸை போட்டு நடுவில் 10 பேர் ஏற்ற விட்டு ஒரு நிமிஷம் நியூஸாக இருக்க வேண்டியது இவ்வளோ பெரிய திசை திருப்புதல் பண்ணியிருக்கு திமுக. பட் நம்ம வந்து எங்கே மாறிட்டோம் அப்படின்னா, நம்ம திருப்பரங்குன்றம் சைட் போயிட்டோம். சென்னை கார்பரேஷன் ஊழல் பற்றியும் பேசலை, நேரு ஊழல் பற்றியும் நம்ம பேசல. என்ன நடந்தது சார் திருப்பரங்குன்றம் திசை திருப்புதலா?
ஸ்டாலின் ஐயா நேற்றுக்கு சொன்னார் இல்லையா, என்னுடைய கேரக்டரையே நீங்கள் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறீங்கன்னு.
ம்.
அந்த வரிக்கு பின்னாடி இருக்கிற அர்த்தத்தை தயவு செஞ்சு தெரிஞ்சுக்கோங்க. அந்த வரியை யார் சொல்லுவா படத்தில்? ஒரு விஷயம் சொல்லும்போது நம்ம ஜாகிரதையாக பேசணுமா வேண்டாமா?
கரெக்ட்.
அப்போது என் கேரக்டரையே நீங்கள் புரிந்து கொள்ள மாட்டீங்க. யாரும் எழுதி கொடுக்குறாங்க, அவர் மேலே என்ன தப்பு? அவர் ஏதாவது புரிஞ்சுக்கிட்டாரா? அவருக்கு வள்ளுவம் தெரியுமா? அல்லது அவருக்கு ஏதாவது தொல்காப்பியம் தெரியுமா? அதெல்லாம் தெரியாது. அவங்க அப்பா எழுதி எதையாவது படிச்சிருந்தா அதுவும் வேறு, சில புக்கெல்லாம் வேறு மாதிரி இருக்கும். நல்ல வேலையாக அதுவும் படிக்கல, சந்தோஷம்.
படிக்கல.
இப்போ கேள்வி என்னென்னா, அந்த மாதிரி ஒரு கேரக்டர் சொல்லும்போது நீங்கள் ஜாக்கிரதையாக இருங்க. திருப்பரங்குன்றம் விஷயம் வந்து நீதிமன்றத்துக்கு காவி சாயம் பூசுவதற்காக நடந்த ஒரு விஷயம். நீதிமன்றத்துக்கு காவி சாயம் ஏன் பூசணும்? ரெண்டு காரணம். ஐயா சுவாமிநாதன் ஐயா பாழ் நெத்தியாக இல்லாமல் அழகாக நல்ல நெத்தியோடு வர்றவர், நம்பர் 1. ரெண்டாவது பிரச்சனை என்னென்னா, ஆட்டுக்கு தாடின்னு நீங்கள் கதை விட்டு 60 வருடமாக கதை விட்டது 5 பைசாக்கு பிரயோஜனம் இல்லாமல் முடிஞ்சு போச்சு. இப்போ நீதிமன்றத்துக்கு காவி சாயம் பூசலைன்னா கவர்னர் வந்து இப்போது முக்கியமான பதவியில் இருக்கிறவர்னு எப்படியோ மக்களுக்கு தெரிஞ்சிடும். அவர் வெறும் போஸ்ட்மேன் இல்லைன்னு தெரிஞ்சிடும். அதுக்காக நடந்தது தான் திருப்பரங்குன்றம். இன்னொரு காரணம் இருக்குது. விஜய் வந்து சிறுபான்மையினர் வாக்கை பிரிக்கிறாரு, நாத்தாக்கா ஏற்கனவே கொஞ்சம் பிரிக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை இருக்குது. அப்போ இருக்கிற இன்னொரு சிறுபான்மையினரான இஸ்லாத்தையாவது நம்ம கையில் வச்சுக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோடு அது நடக்குது. ஸோ நீங்கள் கேரக்டரே புரிஞ்சிக்க மாட்டேங்கிறீங்க அப்படின்னா அதை நீங்கள் கேரக்டர் ஒழுங்காக புரிஞ்சுக்கிட்டா தான் இந்த வேலையே வரும். திமுக கேரக்டர் ரொம்ப ரொம்ப ஈஸி புரிந்து கொள்வது. ஆனால் நம்ம மறந்துடுவோம், ரொம்ப ஈஸியாக மறந்துடுவோம். இப்போ இந்த பிக் பாஸ் மாதிரியான நிகழ்ச்சியில் பார்வதி இன்னும் வச்சுக்கிட்டு சுற்றி நின்று உட்காந்து முட்டாள்கள்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க பாருங்கள், அந்த மாதிரியான ஒரு விஷயம் அது.
இந்த ஆட்சியில் வந்து கேஷ் ஃபார் ஜாப்ஸில் ஸ்கேம்ஸ் நடந்திருக்கு, மாவோ ஸ்கேம் நடந்திருக்கு, அதுக்கப்புறம் பேடி டிரான்ஸ்போர்ட் ஸ்கேம் நடந்திருக்கு, அதுக்கப்புறம் டாய்லெட் ஸ்கேம் நடந்திருக்கு, அவுட்ஸ்டாண்டிங் பாரோயிங் எவ்வளோன்றது நமக்கு தெரியாது. இவ்வளோ விஷயங்கள் நடந்திருக்கும் போதும் திமுக ஏன் இவ்வளோ கான்ஃபிடென்ட்டாக இருக்குது சார்?
ஏன்னா நீங்கள் அதை பற்றி பேசாமல் அதிமுக 2ஆ பிரிஞ்சிருச்சு, 8ஆ பிரிஞ்சிருச்சு, எடப்பாடி துரோகி, எடப்பாடி சுயநலவாதி, அண்ணாமலை வந்து வீட்டில் படுத்து தூங்கிட்டு இருக்காரு, அவரை பிஜேபி வஞ்சிச்சிருச்சு, தண்டிச்சிருச்சு, அவருடைய திறமையை பயன்படுத்திக்கலன்னு வெட்டி நியாயங்களை எல்லாம் பேசிகிட்டு இருக்கிறதுனால இது எல்லாமே உங்களுக்கு தெரியும். இந்த டாய்லெட் விஷயம் கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு முன்னாடி வந்ததா இல்லையா?
கரெக்ட், வந்தது.
ஒரு டாய்லெட்டுக்கு இவ்வளோ செலவு பண்ணதா கணக்கு காட்டுறாங்கங்கிறது ஒரு வருடத்துக்கு முன்னாடி செய்தி வந்ததா இல்லையா? நாமே மறந்தோம்.
ம்
கராத்தே தியாகராஜனுக்குன்னு ஒரு வரலாறு இருக்குது, ரிப்பன் பில்டிங் எல்லாம் வரலாறு இருக்குது.
ம்
அவர் ஒரு மேயராக இருந்தவர். அவர் சொல்கிறாருன்னா அதில் ஏதாவது அர்த்தம் இருக்கும்.
கரெக்டாக இருக்கும்னு
நாம தான் அதை பார்க்க வீட்டுக்குள்ளேயே இருக்கிறவனுக்கு வெள்ளை வெயில் எப்படி சார் தெரியும்? நீங்கள் தான் அதிமுகவை தாண்டி போக மாட்டேங்கிறீங்க. எடப்பாடி ஒரு மிகப்பெரிய துரோகி, திமுக கூட ஜெயிக்கலாம். எதை 10.
10 தோல்வி பழனிசாமி.
அப்போ கருணாநிதி நான் என்னன்னு சொல்கிறது? எத்தனை தோல்வி தெரியுமா கருணாநிதி ஐயா?
எத்தனை தோல்வி?
16 தோல்வி. அவர் வாழ்க்கையில் சத்தியமாக சொன்னால் அவர் வாழ்க்கையில் ஜெயிச்சதே இல்லை.
அவர் வாழ்க்கையில் ஜெயிச்சதெல்லாம் அவருடைய தொகுதி மட்டும்தான். அதில் கூட அந்த 300 ஓட்டு 400 ஓட்டு முன்னாடி போந்தீங்கன்னா அது வேறு வரலாறு,
அதை பற்றி பேச வேண்டாம் சார்.
தேவை பிரயோஜனம் இல்லை. ஸோ இவங்க வந்து நாம் எல்லாத்துலேயுமே தவறான தகவல்களை முன் வச்சுக்கிட்டு நம்ம பேசுகிறோங்கிறது தான் இருக்கிறதுலே ரொம்ப பெரிய துர்பாக்கியமான ஒரு விஷயம். இப்போ நான் மேட்ருக்கு வந்துடுறேன். இப்போது இவ்வளோ ஊழல் திமுக இது வரைக்கும் இரண்டாவது முறை ஆட்சிக்கு வந்ததில்லைங்கிறதுக்கு பின்னாடி தமிழக மக்களை நீங்கள் முட்டாள்னு சொல்லுவீங்களா? இவன் ஆபியஸாக திருடுறான். இவன் திருடுறது உலகத்துக்கே தெரியும். இந்த வடிவேலு படத்தில் துபாயிலேருந்து வந்துட்டு சில்கு ஜிப்பா போட்டுட்டு சென்ட் அடிச்சுட்டு சுற்றிக்கிட்டு இருப்பார் பாருங்க, அந்த மாதிரி எனக்கு இவனை பார்த்தா இவன் சென்ட் அடித்து சுற்றுற மாதிரியே தெரியல. ஏன்னா பின்னாடி இருக்கிற கப்பு அப்புறம் தான் தெரியும். நான் சொல்ல புரியுதுங்களா? ஸோ அந்த மாதிரி திமுக செய்கிற தப்பு ஆபியஸாக தெரியும். பட் அவங்க சொல்கிற தப்பை நீங்கள் பேச மாட்டீங்க, அதான் பிரச்சனை.
ஓகே, அதிமுகவிற்கு களம் எப்படி இருக்கு?
நல்லா இருக்குது.
மொமெண்டம் வந்துட்டு இருக்கா அதிமுகவை நோக்கி?
ஆனால் எனக்கு என்ன பயம்னா, விஜய் வந்து 4080 சீட்டில் ஜெயிச்சிருவாங்க. ஐயோ அது உள்ளாட்சியப்பா, இங்கே வெறும் 234 தான் இருக்குது. அவரு சார் பயங்கரமாக ஜெயிச்சா அப்படின்றாங்க. ஐயோ அரசியலில் ஜெயிக்கிறதுங்கிறது அந்த மாதிரியான விஷயம் இல்லைப்பா. களத்தில் அவன் உட்காந்து வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறான். நீ ஏதோ இவ்வளோ பர்சன்டேஜ் ஓட்டு வரும்னு சொல்லு, 20% ஓட்டு வரும்னு சொல்லு, 40ன்னு கூட சொல்ல, 40%ன்னு சொல்லு. இப்போ மீதி 60% யார் எடுத்துக்க போகிறாங்க? திமுகவும் அதிமுகவும் ரெண்டாக பிரிச்சுக்க போகுதா? இல்லை, திமுகவுக்குன்னு ஒரு கோட்டை இருக்குது, அதிமுகவுக்குன்னு ஒரு கோட்டை இருக்குது. அந்த இடத்துல இந்த 40% என்ன பண்ணும்?
கரெக்டாக
20%ங்கிறது ஆவரேஜ். இந்த பக்கம் 10, அந்த பக்கம் 30னுடைய ஆவரேஜ் தான் 20, கரெக்டா? அப்போது அந்த 20% இப்போ நாத்தாக்காவோட 8%க்காக உங்ககிட்ட அவங்க வந்து கதை பண்ணுறாங்களா? இல்லை, நாத்தாக்காவோட 8%ங்கிறது ஆவரேஜ் ஆஃப் 22, 18, 17, 2 அப்படிங்கிற அடிப்படையில் தான் அந்த 8 வருது. ஸோ இவரது வந்து 20 வருது அப்படின்னு சொன்னால் மீதி இருக்கிற 80ல் இந்த 8 போக மீதி இருக்கிற 72, நாத்தாக்கா 8 போக மீதி இருக்கிற 72 அவங்க 36 36 பிரிச்சுக்க போகிறாங்க. இல்லை 40 32ன்னு பிரிச்சுக்க போகிறாங்க. எங்கேயுமே நீங்கள் ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஸோ இஷ்டத்துக்கு பேசுகிறாங்க. அதிமுகவின் களம் தன்னை போல் ஒழுங்காக இருக்குது, அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை.
சார், நிறைய நிறைய விஷயங்களை டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம் சார். உங்கள் நேரத்துக்கு ரொம்ப நன்றி. Thank you very much.